திருமண பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஒரு சிலர் வந்து பத்து பொருத்தம் பார்த்து கட்டி வைக்கிறோங்கிறாங்க. ஒரு சில பேர் பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாது, ஆஹ் கட்டம் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பா ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. எது சரியான அணுகுமுறை?
பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போகாது, கட்டமும் பார்த்து கட்டத்தோட பியாண்ட் that வந்து நிறையா இந்த தோஷங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் மாறும் வரும்போது ஏன் வந்து பிரிஞ்சு போகிறது அப்படிங்கும்போது அது சரியான முறையில் வந்து பார்க்காதனால, இந்த கட்டங்களை வந்து சரியாக அணுகாதனால தான் பிரச்சனைகள் வருது.
ம். ம்.
அதை தவிர தோஷங்கள் வந்து சில தோஷங்கள் இருக்குது. ஏன் பிரிவினைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு வந்து இது வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல கேள்விப்படாதது. வந்தியா தோஷம், காகவந்தியா தோஷம், விஷக்கன்னிகா தோஷம்னு பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து விஷ குடும்ப தோஷம் அப்படின்னு பேர்.
ஓ.
வரும்போது அவங்களுக்கு விஷக்கன்னிகா தோஷம்னு பேர். இந்த விஷக்கன்னிகா தோஷத்துக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து பசுமாடு வந்து முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறது பசுமாடு, கோமாதா.
ம். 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 ம்.
கோமாதா வந்து பதினோரு நாளைக்கு பதினோரு பசுமாடு சுற்றி வந்துட்டு அகத்திக்கீரையும் வெல்லமும் கொடுத்து வரும்போது யோகம் வந்து எந்த கேலண்டர்லையும் போடுறதில்லை, அவங்க பஞ்சாங்கத்தில் தான் வரும்.
ம். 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 ஆ, ஆ.
விஷ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திருதி வரையில் விஷ்கம்பம் பிரீதி ஆயுஷ்மான்னு சொல்லிட்டு அது வந்து மூணாக பிரிப்பாங்க. அதேமாதிரி வந்து உத்தம நாமயோகம், மத்தியம நாமயோகம், கடல்நிலை நாமயோகம்னு இருக்குது.
ஓகே. ம். ம். ம்.
அந்த கடல்நிலையில் யார் பிறப்பாங்கன்னு சொன்னால் இந்த பாவங்கள் பண்ணி பல வித பாவங்கள் பண்ணி அவங்களுக்கு தான் அந்த யோகங்களை பிறப்பாங்க பிறக்கும்போதே.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே நமக்கு இருக்கிற ஜோசியம், ஜாதகம், பரிகாரம் இது சம்பந்தப்பட்ட எல்லா சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கிறதுக்காக நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காரு astrologer doctor V P Vaidyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து திருமண பொருத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஒரு சிலர் வந்து பத்து பொருத்தம் பார்த்து கட்டி வைக்கிறோங்கிறாங்க. ஒரு சில பேர் பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாது, ஆஹ் கட்டம் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டீப்பா ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. எது சரியான அணுகுமுறை?
பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போகாது, கட்டமும் பார்த்து கட்டத்தோட பியாண்ட் that வந்து நிறையா இந்த தோஷங்கள் இருக்குது.
ம். ம்.
அந்த தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் மாறும் வரும்போது ஏன் வந்து பிரிஞ்சு போகிறது அப்படிங்கும்போது அது சரியான முறையில் வந்து பார்க்காதனால, இந்த கட்டங்களை வந்து சரியாக அணுகாதனால தான் பிரச்சனைகள் வருது.
ஓகே. ம்.
நம்ம அவசர கதியில் இப்போ எல்லாரும் வந்து உடனே பார்த்து எனக்கு வந்து கேட்குறாங்க, உடனே வேணும், இமீடியட்டாக பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கும்போது டைமே கொடுக்கறது இல்லை.
ம். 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 ம்.
டைம் கொடுக்காதப்போ சரி ஏதோ ஒரு பத்து பொருத்தமாக சரி பார்த்துட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவசர கதியில் பண்ணுறதுனால வந்துடுறது.
ம். ம்.
மெயினாக யாருக்கும் பொறுமை இல்லை இப்போ இருக்கிறதுக்கு,
இல்ல, ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் சொல்றாங்க, அது மட்டும் போதாதா?
போகாது.
ம்.
அதை தவிர தோஷங்கள் வந்து சில தோஷங்கள் இருக்குது. ஏன் பிரிவினைகள் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு வந்து இது வந்து பெரும்பாலும் நிறைய இடத்துல கேள்விப்படாதது. வந்தியா தோஷம், காக வந்தியா தோஷம், விஷக்கன்னிகா தோஷம்னு பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து விஷ குடும்ப தோஷம் அப்படின்னு பேர்.
ஓ ஓகே சார், ஆல்ரெடி வந்து செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம்னு வந்து நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்காம தடைப்பட்டுட்டு இருக்கு.
அது எப்படின்னா
நீங்க புதுசு புதுசா வேற சொல்றீங்களே.
அதெல்லாம் இதெல்லாம் காமனானது. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ராஜாக்கள் நல்லா பார்த்து பண்ணது அது.
ஓகே.
அது வந்து நம்ம பார்த்து பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படாது.
ம்
அதுக்கும் தீர்வு இருக்குது. எப்படின்னா பன்னிரெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடமும் கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் விஷக்கன்னிகா தோஷம்னு பேர்.
ம் ஓகே.
அவங்க வரும்போது அவங்களுக்கு டெவலப்மெண்ட் இல்லாமல் ஆகிடுது.
பன்னிரெண்டாம் இடம், ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், இது லக்னத்துல இருந்து.
இரண்டாம் இடம் லக்னத்துலேருந்து வரும்போது அவங்களுக்கு விஷக்கன்னிகா தோஷம்னு பேர்.
ஓகே.
இந்த விஷக்கன்னிகா தோஷத்துக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு வந்து பசுமாடு வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறது பசுமாடு, கோமாதா.
ம் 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 ம்
கோமாதா வந்து பதினோரு நாளைக்கு பதினோரு பசுமாடு சுற்றி வந்துட்டு அகத்திக்கீரையும் வெல்லமும் கொடுத்து வரும்போது
பதினோரு மால் நாளைக்கு பதினோரு பசுமாடை சுத்தி வரணுமா?
பதினோரு பதினோரு பசுமாடு பதினோரு நாளைக்கு கோசாலைக்கு போய் ஆமாம் வெல்லமும் அகத்திக்கீரையும் கொடுத்துட்டு வரும்போது பதினோரு நாள் கோபூஜை பண்ணணும்.
ஆ, அப்போ ஒரு ஏதாவது கோசாலைக்கு தான் போய் பண்ணணும். ஓகே. ம் ஓ ஓகே.
பண்ணும்போது அவங்களுக்கு நிவர்த்தி ஆகுது. அதேமாதிரி வந்தியா தோஷம், காகவந்தியா தோஷம்னு இருக்குது. அது நாலு அது நாலு அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு ஏழு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம்.
ம்
அது என்னென்னா குழந்தைகள் பிறக்கும் திரும்ப இறந்துரும், குழந்தைகள் பிறக்கும் இறந்துரும், அந்த மாதிரிலாம் ஏற்படும் அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஸோ அந்த தோஷங்கள்லாம் ஏற்படுறது எதனால அப்படிங்கிறது அதை கொஞ்சம் டீப்பாக பார்க்கும்போது நிறையா பார்க்காதனால அந்த தவறுகள் ஏற்படுது.
ஸோ இதனாலதான் பத்து பொருத்தவங்க பார்த்து கல்யாணம் பண்ணவங்களுக்கும் டிவோர்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குதா?
அது ஒன்று. அப்புறம் வைநாசிகம் இருக்குது, வதை வைநாசிகம்னு பேர். இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இப்போ நம்ம
நீங்க சொல்றது எல்லாமே புதுசா கேள்விப்படாததா இருக்கு. அப்படிலாம் என்ன சார்?
ஆமாம் அப்போ ஏன்னா இது பார்க்கலாம், அது வந்து ராஜாக்கள் அரசர்கள் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, அது மக்களுக்கு வந்து ரீச் ஆகலை.
ம்
அப்போ வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அவங்க நட்சத்திரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம்னு பேர்.
ம் ஆ
வதை வைநாசிகம், மனசு உடம்பை வந்து வதை பண்ணும்.
ஓ
அது எந்த இடத்துல உறுப்புகள் இருக்கோ அந்த உறுப்புகளையும் பாதிக்கும் அது இருக்கிறதுக்கு.
ம் ம் புரியல சார். இப்போ வந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்னா மொத்தம் நம்மளுக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு.
ஆ இரு இருபத்தேழு நட்சத்திரம். ஆமாம்,
ஆஹ் நம்ம எத்தனாவது நட்சத்திரமோ அதுல இருந்து இருபத்தி ரெண்டாவதா?
பிறந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்.
ம்
ம் நம்ம பிறந்த நட்சத்திரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம்.
ம்
பெண்களுக்கு திருமணங்கும்போது வந்து
இது வந்து ஆ- ஆண்களுக்கு பார்க்கணுமா இல்ல பெண்களுக்கு மட்டும் பார்த்தா போதுமா?
ரெண்டு பேருக்குமே பார்க்கறது வைநாசிங்கிறது ரெண்டு பேருக்கும்.
பார்க்கணும். ம்
பெண்களுக்குன்னு பார்க்கும்போது அவங்க பார்க்கறது வந்து எண்பத்தி எட்டாவது பாதம்.
ம்
மொத்தம் நூற்றி எட்டு பாதம் இருக்குது. அதில் எண்பத்தி எட்டாவது பாதம் வந்து
சார், ஜாதகத்துல வந்து வந்து ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், மூணு தான் சார் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க என்ன சார் எண்பத்தி ரெண்டு பாதம் இருக்குன்றீங்க?
ஆமாம், ஒரு ராசிக்கு வந்து ஒம்பது பாதம் இருக்குது.
ஓ
ஒம்பது பாதம் மொத்தம் வந்து ரெண்டே கால் நட்சத்திரம் வரும்.
ஆ ஆ
ஒரு பாதம் வந்து ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து நாலு பாதம், நூற்றி எட்டு பாதம் இருக்குது.
மொத்தம் அப்ப எத்தனை பாதம் இருக்கு? நூத்தி எட்டு பாதம் இருக்கு. ஓகே.
நூற்றி எட்டு பாதம் இருக்குது. அதில் எண்பத்தெட்டாவது பாதங்கிறது மே திருமணத்துக்கு அவாய்ட் பண்ணணும்.
ம் ம்
அவாய்ட் பண்ணி எல்லாம் பொருத்தம் பார்த்து பண்ணாங்க அப்படின்னா ஒன்று வரும். அது ஒரு விஷயம்.
சரி, இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பார்க்க தெரியுமானே தெரியலையே.
அதுதான் கஷ்டம்.
ஆ ஆ
அதுதான் அதுக்கு தான் எங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணாங்க குருநாதர் வந்து, நீங்களாம் பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஏன்னா இப்ப நார்மலா வந்து ராசி பொருத்தம் பாக்குறாங்க, நட்சத்திர பொருத்தம் பாக்குறாங்க.
ஆமாம், ஆமாம்
ஆஹ் முக்கியமானது வந்து இந்த ரஜ்ஜு பொருத்தம், மாங்கல்ய பொருத்தம் இதெல்லாம் இருக்கான்னு பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் யோனி பொருத்தம்னு ஒண்ணு பாக்குறாங்க. இந்த பத்து பொருத்தத்துல என்னென்ன இருக்கோ அதெல்லாம் தான் பாக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து எப்படி பார்க்கணும்னு ஏதாவது வழிமுறை இருக்குங்களா? இது
அதான் அது வந்து கொஞ்சம் டீப்பாக போன போனால் தான் வந்து காமனாக எல்லாரையும் எடுக்க முடியாது. ஜாதகத்தை எடுத்து பார்த்தா தான் நம்மளால் இது பண்ண முடியும்.
ம்.
அது தவிர யோகங்கள் வந்து இருபத்தேழு யோகங்கள் இருக்குது.
ஓகே. ம்.
யூஸ்வலாக வந்து யோகங்கள்னால் வந்து பஞ்ச பஞ்ச அங்கம், அஞ்சு அங்கங்கும் போது பஞ்சாங்க பஞ்சாங்கம்னு வருது.
ஓ, அதனாலதான் பஞ்சாங்கம் அப்படின்னு பேரா?
அதையும் நம்ம சொல்லி ஆகணும் சொல்கிறதுக்கு.
ஓ. ஆ, ஆ.
திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம்னு பேர்.
ம்.
திதி தெரியும் எல்லாருக்கும், முப்பது நட்சத்திர திதிகள் வந்துடும்.
ம்.
நட்சத்திரம் தெரியும், இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குது.
ம்.
கிழமைகள் தெரிஞ்சிடும்.
ஆமா.
யோகம் கரணம் மட்டும் யாருக்கும் வந்து உபயோகப்படுத்துறது இல்லை.
ஆமா, ஆனா அந்த கேலண்டர்ல இந்த வார்த்தையை நான் பார்த்திருக்கேன். யோகம் கரணம்னு ஏதோ போட்டிருப்பாங்க. ஆனா அது என்னன்னு தெரியாது.
யோகம் வந்து எந்த கேலண்டர்லையும் போடுறதில்லை அவங்க, பஞ்சாங்கத்தில் தான் வரும்.
ம், ம். ஆ, ஆ.
விஷ்கம்பத்தில் ஆரம்பித்து வைத்திருதி வரையில் விஷ்கம்பம் பிரீதி ஆயுஷ்மான்னு சொல்லிட்டு அது வந்து மூணாக பிரிப்பாங்க. அதே மாதிரி வந்து உத்தம நாமயோகம், மத்தியம நாமயோகம், கடல்நிலை நாமயோகம்னு இருக்குது.
ஓகே. ம், ம்.
அந்த கடல்நிலையில் யார் பிறப்பாங்கன்னு சொன்னால் இந்த பாவங்கள் பண்ணி பல பாவங்கள் பண்ணி அவங்களுக்கு தான் அந்த யோகங்களை பிறப்பாங்க. பிறக்கும்போதே ஸோ என்ன பண்ணோம், அந்த பாவங்கள் பட்டவங்களுக்கு நல்ல யோகத்தோடு நம்ம சேர்த்து வச்சுட்டோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து சிறப்பு இல்லாமல் ஆகிடுது வரத்துக்கு.
ஓ, ஓ, ஓ. ம். ஓ, ஓ.
இந்த யோகங்களையும் பார்த்து சேர்த்து வைக்கணும் பண்ணும்போது
இப்ப வந்து ஒரு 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 ஆணோ இல்லைன்னா பெண்ணோ வந்து கொஞ்சம் பாவங்கள் இருக்கிற ஒரு யோகத்துல பிறந்துடுறாங்க. இன்னொரு அவங்களுக்கு ஜோடியா வந்து நல்ல யோகம் இருக்கிறவங்கள சேர்த்து வைக்கும் போது அது கொஞ்சம் பேலன்ஸ் ஆகாதா?
கொஞ்சம் பேலன்ஸ் ஆகும். பட் யார் வராங்களோ அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட், யார் யோகி வராங்களோ அவங்களுக்கு நல்லதாக இருக்கும். இப்போ ஆணோ பெண்ணோ நல்ல யோகம் உள்ளதை பண்ணால் அந்த பெண்ணுக்கு டெவலப்மெண்ட்டாக இருக்கும் இருக்கிறது.
ம், ம், ம். ம், ம், ம். இல்ல, இப்ப வந்து ஒரு ஆணுக்கு யோகம் நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண் வந்து அந்த வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு யோகம் நல்லா இருக்குன்னா அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் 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 பெண்ணு யோகம் உள்ளவளாக இருந்தால் நல்ல யோகமாக இருக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய மகாலட்சுமியில்.
அதே அப்படியே உல்டாவா இருந்தா?
உல்டாவாக இருந்தால் ஆணை விட பெண்ணுக்கு வரும்போது தான் இன்னும் மகாலட்சுமி தான் நிறையா பார்க்குறோம் நம்ம. பெண்களை தான் பெண்களை தான் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணோம்.
ம், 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 ம்.
எல்லாத்துக்குமே பெண்கள் தான் முதல்ல பண்ணும்போது.
ஓகே, ஓகே.
ஸோ எல்லாமே திருமண பொறுத்தமே பெண்களை வச்சு தான் நம்ம பார்க்குறது ஆண்களோட.
ம். அப்படியே இப்போ பெண்ணுக்கு வந்து யோகம் நல்லா இல்ல, ஆணுக்கு யோகம் நல்லா இருக்கு, அப்படி கட்டி வச்சிருந்தாங்கன்னா என்ன ஆகும்?
ஆ அப் அப்படின்னா அப்படின்னா நியூட்ரலாக போகும், பெருசாக நியூட்ரலாக போகும் இருக்கிறதுக்கு.
நியூட்ரலா போகும். ம்.
அது மாதிரி இருபத்தி ஏழு வந்து வேதி பாதம்னு சொல்லிட்டு வந்தோம் ஷண்ணவதி தர்ப்பணம்னு பண்ணோம். அதையும் சொல்லி ஆகணும் நம்ம.
ம்.
தொண்ணூற்றி ஆறு விதமான தர்ப்பணங்கள் பண்ணாங்க ஒரு வருஷத்துக்கு பண்ணுறது.
ம்.
அதில் வந்து இந்த யோகங்களில் ரெண்டு யோகங்கள் வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடிய யோகங்கள் வந்து வந்து வேதி பாதம்
ம். இப்ப தர்ப்பணம்னா வந்து முன்னோர்களுக்கு அப்பா அம்மாக்கு தானே தர்ப்பணம் பண்ணுவாங்க.
முன். ஆமாம், அப்பா அம்மாக்களுக்கு தர்ப்பணம் பண்ணுறது கல்யாணத்தில் வரல.
அது எங்க கல்யாணத்துல வந்தது?
அந்த மாதிரி யோகங்களை பிறந்துடுறாங்களே வரும்போது வேதி பாதம்ங்கிறது பஞ்சமகா புருஷ பாதக தோஷம்னு பேர்.
ஆ. ஓ, ஆ. ஓகே.
கொலை, கொலவு, கல்லை, அந்த மாதிரி நிறையா பேர் அவ சொத்தை அபகரிச்சது.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணவங்க தான் அந்த யோகத்தில் பிறப்பாங்க இருக்கிறதுக்கு.
ஓகே.
ஸோ அது என்னென்னா சுற்றி வளைச்சி இப்போ வச்சு செய்யும் உங்களை இந்த மாதிரி பிறந்ததுனால நம்மளோட பாவம் இல்லை, பட் பண்ணிட்டோம், நம்ம தெரியாமல் பண்ணிட்டோம்.
ம், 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 ம்.
அந்த பாவங்கள் வந்து அவங்கள பாதிக்கும்.
ம். பூர்வ ஜென்மங்கள்ல பண்ணி பண்ணது.
பண்ணது பாவங்கள் வந்து
இப்ப வந்து அஹ், பெரியவங்க செஞ்ச பாவம் பிள்ளைங்களை வரும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமாம்
அஹ் அந்த மாதிரியும் வருமா?
அந்த மாதிரி வரும், அது மாதிரி வரும்.
ம். சரி, இப்ப இவங்க வந்து பூர்வ ஜென்மத்துல பாவம் பண்ணல, ஆனா முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எப்படி அந்த பேலன்ஸ் ஆகுமா?
ஆ ஆ ஆ அதுக்கு தான் வந்து திதி தோஷம் வந்து நிவர்த்தி பண்ணுறது.
ம் ம்.
ஒவ்வொரு திதிகளுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ராசிகள் வந்து திதி சூன்யமாகும்.
ம் ம்.
அதை போய் நம்ம நிலைவை பண்ணணும். என்னென்னா அதுலேருந்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நாள் பின்னாடி போனீங்கன்னா, ஆண்களுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தெட்டு நாள் பின்னாடி போனாக்க பின்னோக்கி இப்போ கரு உருவாருது இல்லையா,
ம். பின்னாடி போறதுன்னா அவங்க பிறந்ததுல இருந்தா?
பிறந்த டேட்டில் பின்னோக்கி பின்னோக்கி பண்ணும்போது என்ன திதியில் உருவாகியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எந்த நிலைமையில இருந்து கரு உருவாகிருக்கும் அவங்களுக்கு.
பிறந்த டேட்ல இருந்து பின்னோக்கி போனோம். ம். சார் இப்போ டாக்டருக்கு அடிச்சு கொடுக்குற டைமிங்லயே குழந்தை பிறக்க மாட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி பிறந்துடுறாங்க, இல்ல பின்னாடி பிறந்துடுறாங்க, இல்ல ஒரு பத்து நாள் கூட முன்ன பின்ன பிறக்குறாங்க.
அதனால வந்து சிசேரியன்லாம் கிடையாது.
ஆமா.
ஸோ இதை பேஸ் பண்ணி தான் எடுத்தது, நேச்சுரல் டெலிவரி பண்ணி பண்ணது.
ம்.
இப்போ தானே அதெல்லாம் இது பண்ணுறாங்க எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு.
ம். இல்ல இல்ல நேச்சுரல் டெலிவரியே கூட சில பேருக்கு முன்னாடி நடக்குது, பின்னாடி நடக்குது.
இல்லை, சிசேரியன் கூட எடுக்க முடியாதுமா, சிசேரியன் கூட பண்ண முடியாது. அந்த நேரம் என்ன குறிப்பிட்டு அந்த டயத்தில் தான் எடுக்க முடியும் நமக்கு.
ம். ஆமா.
நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அது நடக்கவே நடக்காது.
ம். ம் ம். இல்ல இப்போ குறப்பிரசவத்துல கூட குழந்தை பிறக்குது இல்லையா?
ஆமாம்,
இப்போ ஒரு எட்டு மாசத்துல அந்த மாதிரி குழந்தை பிறந்ததுன்னா ஆஹ் எப் எப்படி வந்து நீங்க அந்த எத்தனா என்ன நேரத்துல கரு உருவாச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு கேக்குறேன்.
அதுவே தோஷம் தானே, தோஷத்தினால ஏற்படுது அது. இல்லைன்னா வராது அவங்களுக்கு. அதான் அவங்க அந்த தோஷம் இருக்குது, அந்த தோஷம் அவங்களுக்கு வந்து இண்டிகேட் பண்ணும் உங்களுக்கு.
ம் ம்.
நம்ம பின்னாடி போகும்போது எந்த தோஷத்தினால அவங்க வந்திருக்காங்க, அவங்க என்ன மனநிலையில இருந்து கரு உருவாயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது.
ம்.
அதுக்கு தான் திதி தோஷங்களை நிவர்த்தி பண்ணுறது.
ஓகே. ஓகே.
அப்போ குறப்பிரசவங்கும்போது அவங்களோட விதி வந்து அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே எல்லாம் நடக்கிறது இல்லை இருக்கிறதுக்கு.
ம்.
ஏன் ஏற்படுறதுன்னு கேட்டால் அவங்க வந்து அந்த தோஷம் பண்ணதுனால தான் அவங்களுக்கு ஏற்படுது.
ம்.
ரொம்ப ரேர் தான் அந்த மாதிரி வரத்துக்கு.
ஓகே.
ஸோ அந்த தோஷங்கள் என்ன அப்படிங்கிறத அதை நிவர்த்தி பண்ணணும் இருக்கிறதுக்கு. ஸோ எல்லாமே வந்து நிவர்த்தி கர்மா வந்து பண்ணதை யாராலையும் நிவர்த்தி பண்ண முடியாது, கம்ப்ளீட்டாக இருக்க முடியாது.
ம். ம்.
ஓவர் கம் பண்ணலாம், ஜஸ்ட் வந்து கிவிங் எ ஸ்ட்ரென்த்து.
ம்.
ஓவர் கம் வேகமாக அடி வருது, லைட்டாக விழும், நம்ம அந்த மாதிரி போய்ட்றோம். அதுதான் வந்து தவிர.
ஸோ இந்த மாதிரி ஏதாவது தோஷத்துல இல்லைன்னா வந்து இந்த கர்மாவோட பிறக்கிறவங்க, இந்த மாதிரி யோகம் வந்து பாவம் செஞ்ச யோகத்துல பிறக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
ம் ஆ ஆ ஆ
அதை வந்து ஏதோ சரி பண்ண முடியுமா?
திருமணம் திருமண வாழ்க்கைங்கும்போது அதுக்கு தான் வந்து ஆலயங்களுக்கு போய் நம்ம வந்து வழிபாடு பண்ணி அதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கிறோம்.
ஓகே.
ஆலய வழிபாடுகள் மூலம் நிவர்த்தி பண்ணுறோம். எல்லாமே இன்டர் ரிலேட்டட், ஒன்றுக்கு ஒன்று
ம். அப்ப நீங்க கோ பூஜை சொன்னீங்க, அந்த மாதிரி கோவில்களுக்கு சோ யார் யாருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைன்றது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பார்த்துட்டு அதுக்கேத்த கோவில்களுக்கு போகணும்.
வருதம் பார்த்து. ஆமாம், அதுக்கேற்ற கோயில்கள் போனோம்.
ஓகே.
அந்த கோயில்களுக்கும்போது நிறைய நவபாஷாணங்கள் இருக்குது.
ம்.
நம்ம யூஸ்வலாக கேள்விப்பட்டிருப்போம்.
ம்.
எப்படின்னா சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா பாதரச பாஷாணம்
அது வந்து பழனி கோவில்ல மட்டும் தானே நவபாஷாண சிலை?
அப்படி இல்லை, நம்ம அதுதான் தெரிஞ்சிருக்கு, நம்ம மற்றது தெரியாது.
ஆ. ஓகே.
ஸோ எல்லாத்தையுமே பாஷாணம் இல்லாமல் பண்ண மாட்டாங்க எல்லாருமே பண்ணுறதுக்கு.
ம் ம்.
இப்போ சூரியன் எடுத்தால் பாதரச பாஷாணம், இப்போ சந்திரன் எடுத்தாக்க சந்திரனுக்கு வந்து இதுக்கு இது செவ்வாய்க்கு லிங்க பாஷாணம் வரும், இது வந்து அரிதாரம் இதுக்கு சனி பகவானுக்கு வரும், இது வந்து மிருகாசிங்கி வரும் புதனுக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒன்பது விதமான பாஷாணங்கள் இருக்குது.
ம், ம். ஓ! நவபாஷாணம் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கானதா அது?
ஒவ்வொரு கிரகத்துக்கான பாஷாணங்கள் இது.
ஓ! ஓகே.
அந்த ஆமாம்
இது புதிய தகவலா இருக்கு. அது வந்து ஒரு விஷம்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
ஒன்பது வகையான விஷம் தான் நவபாஷாணம்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் அந்த
கேள்விப்பட்டிருக்கேன். ஆ அது ஒவ்வொரு கிரகத்துக்கானதுன்றது புதுசா இருக்கு.
கிரகத்துக்கான பாஷாணங்கள் இருக்குது. அந்த பாஷாணத்தோட காம்பினேஷன் வந்து அந்த கோயிலில் வந்து ஸ்தாபனம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ராஜா நாளில் வந்து அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணணும், அவங்களுக்கு என்ன தோஷம் இருக்கோ அதை வந்து நிவர்த்தி பண்ணணும். நிறைய முருகன் கோயில் இருக்கலாம், ஆனால் எஸ்பெஷலி நம்ம ஏன் பர்டிகுலர் ஒரு முருகன் கோயிலுக்கு அனுப்புகிறோம், ஏன் ஒரு சிவன் கோயிலுக்கு அனுப்புகிறோம், வேறு கோயிலுக்கு ஏன் போகக்கூடாது அப்படிங்கும்போது அந்த இடத்துல அபிடன் பவர் இருக்குது. அதை ரிசீவ் பண்ணணும்னா அந்த இடத்துல போய் அவங்க ரிசீவ் பண்ணிட்டு வரணும். ஏன்னா நிறைய பேருக்கு நிவர்த்தி ஆகி கல்யாணம் ஆகி ஆகாதவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிருக்கு நிறைய பேருக்கு போயிட்டு வந்ததில். அது மாதிரி ஏன்னா அவ்வளவு சக்தி இருக்குது. அது மாதிரி இப்போ காமனாக கூட்டத்தோட கோவிந்தா போகிறத விட ஸ்பெசிஃபிக்காக ஒரு இடத்துக்கு போகும்போது நமக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறோம், ஒரு டாக்டர்னா ஒரு ஹார்ட் டாக்டர் அங்கே போங்க, இதுவாக டயபெட்டிக் அங்கே போங்க, மாற்றி மாற்றி விட்றோம் இல்லையா? அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக விட்டு அவங்களுக்கு பண்ணும்போது அவங்களுக்கு அதுக்கான நிவர்த்தி கிடைக்கிறது அவங்களுக்கு இருக்கிறதுக்கு.
இப்போ ஆல்ரெடி வந்து நைன்டிஸ் கிட்ஸ்லாம் வந்து பொண்ணே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஸோ இந்த நேரத்துல இன்னும் அ இருக்கிற தோஷத்துல விட இன்னும் கூடுதலா இன்னும் ஒரு சில தோஷங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இத பார்த்து பயப்படணுமா? இல்ல இதுக்கெல்லாம் ஈஸியா பரிகாரம் இருக்கு, நிவர்த்தி பண்ணிடலாம்.
பயப்பட வேண்டிய அவசியம் நிவர் நிவர்த்தி பண்ணால் சரி, நிவர்த்தி பண்ணால் சரியாயிடும், நிவர்த்தி பண்ணால் சரியாகும்.
ம்.
ம்
ஓகே. முக்கியமா இப்போ திருமணம் பொருத்தத்துக்கு என்னெல்லாம் பார்க்கணும்?
வந்து ஆமாம், திருமணம் ஆ திருமண போகிறதுக்கு வந்து இது விஷக்கன்னிகா தோஷம் அல்ல விஷ குடும்ப தோஷம், வந்தியா தோஷம், காக வந்தியா தோஷம்.
அதோட இ- அதை மட்டும் சொல்லிடுங்க. ம். அந்த வந்தியா தோஷம்ன்றது தான் அந்த இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் இல்லையா? ஆ.
இல்லை இல்லை இருபத்தி நாலு நட்சத்திரம் வந்து இது வைநாசிகம்.
வைநாசிக. ஓகே.
வைநாசிகம் இது வந்து பெண்களுக்கு தான் மெயினாக நாலு அஞ்சு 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 ஆறுங்கும்போது பெண் கட்டத்தை பார்த்து இது பண்ணணும் உங்களுக்கு பண்ணுறது.
இது என்னதுதான்? ம். அந்த கட்டத்தை பார்க்கணும். ஓகே.
அது ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்க முடியும். இருக்கா இல்லையா? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது இல்லை. இது ஒரு பிரச்சனை இருந்தால் ஒரு சால்வ் இருக்குது எங்கேன்னு, அந்த சாவி எங்கேன்னு நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். அவ்வளோதான்.
ஓகே.
பண்ணும்போது அவங்களுக்கு மேபி லேட் ஆகலாம், அவங்க கர்மா அப்படியே வந்து கொஞ்சம் மிந்தி மிந்தி ஆகலாம்.
ஓகே.
ஆனால் அவங்களுக்கு நிச்சயமாக நடக்கிறது எல்லாருக்குமே.
முப்பது வயசுக்கு மேல பொருத்தம் பார்க்க வேணாம்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
அதனால மனப்பொருத்தம் பார்த்து தான் பண்ணாங்க. ஜாதக கட்டமே யாரும் பார்க்கறதில்ல.
ம். ம்.
அரசர்களுக்கு தான் ஜாதகம் பார்த்தாங்க, பொதுமக்களுக்கு யாரும் பார்க்கறது இல்லை.
ம், ம். ஓ! பொதுமக்கள்லாம் அந்த காலத்துல ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணல.
ஜாதகம் பார்க்கறதில்ல, பார்க்கல. மனப்பொருத்தம் பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டா எல்லாருமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்தாங்க எல்லாருமே.
ஓகே.
இப்போ இந்த ஜாதகம்னு வந்துட்டு நிறைய பேர் வந்து அதை பாழ் பண்ணி சரியாக பண்ணாமல் நிறைய பேருக்கு அரைக்குறையாக பண்ணிட்டு அதனால தான் நிறையா ஏற்படுது விஷயமே.
ஆ, ஆ. ம், ம். ஓகே.
பண்ணினா ஒழுங்காக ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணணும், ஏதோ பார்த்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு
இல்ல இப்ப முப்பது வயசுக்கு மேல பொருத்தம் பார்க்கணுமா வேண்டாமா?
மனப்பொருத்தம் பார்த்தாலே போதுமானது. என்னை பொறுத்தவரையிலிருந்து மனப்பொருத்தம் பார்த்து பண்ணலாம்.
ம். இல்ல சார், மேட்ரிமோனில பாக்குறோம், அதுல மன பொருத்தம் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்?
அப்போ தான் மேட்ச் ஆகும். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று வந்து ஐ கான்டாக்ட் இருந்துன்னு வச்சுங்களேன், அப்பப்போ இருந்து தோஷம் இருந்ததுன்னா அவங்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க பார்க்கும்பொழுதே.
ம். ம். ம்,
டைரெக்டாக பார்க்கும்போது.
ஓகே.
என்ன ஐ கான்டாக்ட் தான் மெயினாக உண்மையை சொல்லிடும். அது நமக்கு வேணுமா வேண்டாமாங்கிறது அது வந்து கனெக்ட் பண்ணிடும்.
ம்.
அது அவங்களுக்கு வந்து பிரச்சனை வரதில்லை. ஸோ யாரும் அதை நம்புறதில்லை. இப்போ வந்து ஜோசியன் போயிட்டு நிறையா போயிட்டு பரிகாரம் பண்ணி நிறையா செலவழிச்சு இந்த மாதிரி நிறையா பண்ணிடுறாங்க எல்லாரும்.
ம்.
அது தேவையில்லை. கோயிலுக்கெல்லாம் போகும்போது நிறையா பேருக்கு நிவர்த்தி ஆகிடுது அது.
ஓகே சார், இப்போ வந்து இந்த திருமண பொருத்தத்துக்கு முக்கியமா எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க.
ஆ
இப்ப தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல வந்து ஆஹ், சில நட்சத்திரங்கள்லாம் திருமணத்துக்கு வேணாம்னு ஒதுக்கி வச்சிருக்காங்க.
ம்
அதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசலாம்.
பேசலாம்.
நன்றி சார்.
நன்றி மேம்.